This video sponsored by genreviews.online. நீங்கள் அனைவரும் ப்ராடக்ட் எந்தெந்த சைட்டில் வேணால் வாங்கிக்கலாம், இல்லை கடையிலையும் போய் பார்த்து வாங்கிக்கலாம். அந்த ப்ராடக்டோட ரிவ்யூஸ் என்ன இருக்குது அப்படிங்கிறத இந்த வெப்சைட்டில் போய் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இந்த வெப்சைட் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். Thank you. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்தியா சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு டூர் போயிருக்காங்க. அதில் 4 டுவெண்ட்டி டுவெண்ட்டி விளையாடுறாங்க. ஒரு இது நாலாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி, நாலில் 3 ஜெயிச்சு கப்பு வாங்கியிருக்காங்க. இப்போ நாலாவது மேட்ச்சில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். டபுள் செஞ்சுரி, 2 பேர் ஒரே மேட்ச்சில் ஹண்ட்ரட்ஸ் அடிச்சிருக்காங்க. சஞ்சு சாம்சன், திலக் வர்மா 2 பேரும் சேர்ந்து ஆளுக்கு 100 100 அடிச்சிருக்காங்க. அவை அடித்த ஸ்பீடில் இந்தியா 283க்கு ஒரே விக்கெட் தான் விழுந்தது. அதன் பிறகு சவுத் ஆஃப்ரிக்கா பேட்டிங்கில் ஒன்றும் சாதிக்க முடியல. ஈஸியாக இந்தியா வென்றது, கப்பை தட்டிட்டு வந்துட்டாங்க. ஆனால் இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, திலக் வர்மா ஃபோர்த் டவுன் இறங்கிட்டு இருந்தார். அவரே போய் எனக்கு ஒன் டவுன் கொடு அப்படின்னு அவரோட ஃப்ரெண்டான கேப்டன் சூரியகுமார்கிட்ட கேட்டிருக்காங்க. அதனால் கேட்ட உடனே சூரியகுமாரும் அந்த இடத்த கொடுத்துருக்காரு, ஒன் டவுன் விளையாட சொல்லி. அவர் அதுக்கப்புறம் தான் இப்போ செம்மையாக விளையாண்டுருக்கிறாரு. இது தொடரும்னு நினைக்கிறேன். ஒன் டவுன்லேயே இறங்குவார்னு நினைக்கிறேன். இதை எல்லோரும் பார்த்துட்டு புதிய ரெய்னா, புதிய யுவராஜ் சிங் இந்தியாவுக்கு கிடச்சிட்டாங்க அப்படின்னு எல்லோரும் பாராட்டிகிட்டு இருக்கிறாங்க. இதில் என்ன விசித்திரம்னா, இவ்வளோ வருஷமாக சஞ்சு சாம்சனுக்கு இடம் கொடுக்கும்போதெல்லாம் அவர் கரெக்டாக யூஸ் பண்ணாமல் இருந்தார். ஆனால் இந்த தாட்டி செம்மையாக யூஸ் பண்ணி 300 அடிச்சிருக்கிறாரு. 4 மேட்ச்சில் 3 ஹண்ட்ரட் அடிச்சிருக்கிறாரு. அதனால் கண்டிப்பாக இதை தக்க வச்சுக்குவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா சான்ஸ் கொடுக்கும்போதெல்லாம் சொதப்பிக்கிட்டே இருந்தார் சஞ்சு சாம்சன். இப்போ அதை யூஸ் பண்ணிட்டார். ரசிகர்கள் எல்லோரும் கொண்டாட்டத்தில் இருக்கிறாங்க. இந்தியா கப்பை வென்றுடன் சூரியகுமார் என்ன பண்ணியிருக்காருன்னு பாருங்கள். கப்பை வாங்கி அவர் வச்சுக்கல, இந்தியா டீமுக்கு கிடைச்ச கப்பை அறிமுக வீரர்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாரு.
சஞ்சு சாம்சன் அடித்த சிக்ஸர் ஒரு ரசிகரின் முகத்தில் பட்டு காயம் ஏற்பட்டது. இதை தெரிஞ்ச சஞ்சு சாம்சன் மறுபடியும் விளையாண்ட பிறகு அந்த பெண்ணை பார்த்து ஆறுதல் கூறினார். இது எல்லா ரசிகர்களையும் உற்சாகத்தில் ஆழ்த்தியது. அடுத்து வர நவம்பர் 24 IPL ஏலம் மெகா ஆக்ஷன் நடக்குது. 24, 25, 2 PM Indian time பிரகாரம் 2 PMக்கு மெகா ஆக்ஷன் ஸ்டார்ட் ஆயிரும். எல்லோரும் வாங்க, அதில் என்ன நடக்குதுங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.